அதிர்ஷ்டத்தை அள்ளிக் கொடுக்கும் ‘குரு’ வலுவாக இருக்க செய்ய வேண்டியவை. ஜாதக தோஷத்தினாலும் கிரக நிலைகளாலும் சிலருக்கு பிரச்சனைகள் விடாமல் துரத்திக் கொண்டிருக்கும். வாழ்க்கையில் அல்லப்படுபவர்கள் வியாழன் அன்று செய்யப்படும் சில ஜோதிட பரிகாரங்களைச் செய்தால் மலை போல் வரும் பிரச்சனைகள் பனி போல் நீங்கி விடும். குருவின் அருள் முழுமையாக இல்லாவிட்டால் திருமணம் தாமதமாகலாம். திருமண வாழ்வில் நிம்மதியின்மையோ குழந்தை பேரோ கிடைக்காமல் இருக்கலாம். குறையை போக்க வியாழக்கிழமை செல்லும் சில பரிகாரங்கள் நன்மை பயக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி குருவின் பெயர்ச்சி திருமண வாழ்க்கை, பொருளாதாரம், அதிர்ஷ்டம் ஆகியவற்றை நிர்ணயிக்கும் கிரகமாக கருதப்படுகிறது. ஜாதகத்தில் குரு பகவான் பலவீனமானால் ஞாபகமறதி, பெரியோர்களின் சாபம், வறுமை போன்றவற்றால் உடல்நிலை பாதிப்பு உண்டாகும். ஒரு ஜாதகத்தில் குருவின் அருள் முழுமையாக இல்லாவிட்டால் திருமணம் தாமதமாகலாம். மேலும் திருமண வாழ்வில் நிம்மதியின்மையோ குழந்தை பேரோ கிடைக்காமல் இருக்கலாம். இந்த குறையை போக்க வியாழக்கிழமை செல்லும் சில பரிகாரங்கள் நன்மை பயக்கும். கிழமைகளில் வியாழனுக்கு தனி சிறப்பு உண்டு. இது குரு கிரகத்திற்கு உகந்த நாள் என்பதால் குரு வாரம் எனவும் அழைக்கப்படுகிறது. உலகையே காத்து ரட்சிக்கும் விஷ்ணுவுக்கு உகந்த நாள். இந்த நாளில் விஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் மகாலட்சுமி தேவியும் மகிழ்ச்சி அடைகிறாள். பகவான் விஷ்ணுவின் அருளுடன் அன்னை லட்சுமியின் அருளும் கிடைப்பதால் வாழ்வில் உள்ள அனைத்து குறைகளும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்வை பெறலாம். ஜாதக தோஷத்தினாலும் கிரக நிலைகளாலும் சிலருக்கு பிரச்சனைகள் விடாமல் துரத்திக் கொண்டிருக்கும். வாழ்க்கையில் அல்லப்படுபவர்கள் வியாழன் அன்று செய்யப்படும் சில ஜோதிட பரிகாரங்களைச் செய்தால் மலை போல் வரும் பிரச்சனைகள் பனி போல் நீங்கி விடும். வியாழன் அன்று விரதம் இருந்து வாழைக்கு நீர் ஊற்றவும். இதனால் திருமண தடைகள் நீங்கும். மறுபுறம் திருமணமானவர்கள் இந்த விரதத்தை கடைபிடித்தால் அவர்களின் திருமண வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஆச்சரியக்குறி. வியாழக்கிழமை பரிகாரங்கள் பகவான் விஷ்ணு மற்றும் அன்னை லட்சுமியின் ஆசீர்வாதத்தை பெற்று தருவதோடு மட்டுமல்லாமல் ஜாதகத்தில் வியாழன் கிரகத்தை பலப்படுத்துகின்றன. வியாழன் கிரகம் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை மற்றும் அதிர்ஷ்டத்திற்கு காரணமாக கிரகம் என்பது குறிப்பிடத்தக்கது. வியாழன் தோஷம் நீங்க வியாழன் அன்று குளிக்கும் நீரில் ஒரு சிட்டிகை மஞ்சள் சேர்த்து குளிக்கவும். மேலும் குளிக்கும் போது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். முடிந்தால் வியாழன் அன்று மஞ்சள் நிற ஆடைகளை அணியவும். வியாழன் அன்று குங்குமம், மஞ்சள் சந்தனம் அல்லது மஞ்சள் தானம் செய்யவும். அதோடு நெற்றியில் குங்குமம் வைத்துக் கொள்வதை வழக்கமாக்கிக் கொள்ளவும். இதன் காரணமாக ஜாதகத்தில் வியாழன் வலுப்பெற்று சுப பலன்களை தரத் தொடங்குகிறார். வியாழன் அன்று அதிகாலையில் ஸ்நானம் செய்து விஷ்ணுவையும் அன்னை லட்சுமியையும் ஒன்றாக வழிபடுங்கள். இப்படிச் செய்வதால் கணவன் மனைவிக்குள் இடைவெளி என்பதே இருக்காது. அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். லக்ஷ்மியின் அருளால் செல்வமும் வந்து சேரும். வியாழன் அன்று உங்கள் சக்திக்கு ஏற்ப மஞ்சள் நிறத்தில் உள்ள பருப்பு, பழங்கள் போன்றவற்றை பிராமணர்களுக்கு தானம் செய்யுங்கள்.
வியாழன் அன்று யாருக்கும் கடன் கொடுக்கவோ யாரிடமும் கடன் வாங்கவோ கூடாது என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். இதன் காரணமாக ஜாதகத்தில் வியாழன் பலவீனமாகி குறிப்பிட்ட நபர் நிதி சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிடும். விஷ்ணுவை வழிபடும் போது அவருக்கு முன்னால் நெய் தீபம் ஏற்றி மஞ்சள் பூக்களுடன் துளசியினால் அர்ச்சனை செய்து வழிபடவும். வியாழன் காலை வீட்டின் பிரதான வாசலில் கோலம் இட்டு சிறிது வெல்லம் வைக்கவும். இவ்வாறு செய்வதால் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் உண்டாகும். பசுவிற்கும் உணவளிக்கவும். இந்து மதம் மற்றும் ஜோதிடத்தில் கூறப்பட்டுள்ள மேலே கூறியுள்ள சில பரிகாரங்களில் ஏதேனும் ஒன்றை தொடர்ந்து செய்து வந்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும்.